Hi friends, welcome to Arukalai Samayal. இன்றைக்கி என்ன சமைக்கிறதுனே தெரிலங்க. காய் இல்லை, இந்த கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸ் இது மட்டும் தான் இருந்துச்சு. இந்த என்ன குழம்பு தொட்டுக்க வைக்கிறது பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போ இதை போட்டு சாம்பார் வச்சுட்டோம்னா சைடிஷ் என்ன பண்ணுறது? அப்பளம் ஊறுகாய் வச்சுட்டு திங்க மாட்டாங்க. அதனால் இதை ஒரு மசாலா காய் பண்ணிவிட்டு கிள்ளி போட்டால் சாம்பார் வைக்கலான்னு முடிவு பண்ணி மிளகா கிள்ளி சாம்பார் வச்சாச்சுங்க. சாதத்தை வடித்து விட்டாச்சு. சரியா? இந்த காய்கறியை கழுவி அலசி நறுக்கி வச்சுருக்கேன். இதை ஒரு மசாலா போட்டு விட்ருவோமா? இப்போ சாம்பாருக்கு சாம்பார் ஆச்சு, கிள்ளி போட்ட சாம்பார் சாதம் சாப்பிடும்போது அப்பளம் பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு சைடிஷ் ஆச்சு. இல்லை இந்த காயை போட்டு சாம்பார் வச்சுன்னு வச்சுக்க அப்பளத்தை தொட்டு சாப்பிட மாட்டாங்க. இப்போ ரெண்டு சைடிஷ் ஆச்சு. சாம்பார், தயிர் இருக்குல்ல, ரைட்டாக வானொலி அடுப்பில் வச்சு ஒரு ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஆயில் ஊற்றினோன்னா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கருவேப்பிலையை போட்டுட்டு பூண்டுங்க, பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு இருக்கா பாருங்க, இந்த பூண்டு இப்போ இவங்க தான் ஹைலைட்டில் இருக்காங்க. ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா விற்கிதுங்க. நூறு பூண்டு வந்து முப்பது ரூபா விற்கிது. நூறு பூண்டுங்கிறது இந்த இவ்வளோ பெருசில் நாலு தான் நிற்கிது. இவ்வளோ பெருசு பெருசாக இருந்தால் ரெண்டு தான் நிற்கிது. வாங்கிட்டு வந்து என்ன சமைக்கிறது? பூண்டு சட்னி, பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வைக்கணும் பயமாக இருக்குது இப்போல்லாம். அதுக்கு தான் பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி, தேவையான உப்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கரம் மசாலா, இந்த சீரகம், சோம்பு அதெல்லாம் போட்டு தனியாக கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிறதுங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா போய் சேர்த்தாச்சா நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இருந்த காய்கறி அவ்வளோதான். நம்ம பொங்கல் கழித்து தான் காய் வாங்கணுங்க. இப்போ பொங்கல் நேரத்தில் போய் காயெல்லாம் வாங்க முடியாது, ரொம்ப ஹையில் விற்கும். அதனால் அதை சமாளித்து தான் வாங்கணும். ரெண்டு நாளைக்கு இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு புளி சாதம், ஒரு நாளைக்கு வெஜிடபிள் சாதம், இல்லாட்டி காளான் பிரியாணி அப்படி ஏதாவது செஞ்சு ஒரு ரெண்டு நாளாக ஓட்டணும்னா பொங்கல் போயிடும். பொங்கல் போனதுக்கப்புறம் தான் காய் வாங்க போகணும். சூப்பராகிடுச்சுல? அவ்வளோதாங்க. இப்போ தேவையான காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இவங்களாம் அவ்வளோதான். அப்படியே கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சா வெந்து வந்தால் மசாலா காய் ரெடி. சைடிஷ் ரெடியாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சு பாருங்க. ஓகேவா? பாப்பாவுக்கு எப்போதும் முட்டை கொடுத்துருவோம் டெய்லி. அது இல்லாமல் தான் இது டெய்லி பாப்பாவுக்கு முட்டையை அவிச்சு கொடுத்துடணும். ஓகே, அவ்வளோதாங்க. இவங்க வேகட்டும். நான் போய் அந்த டீயை, பாப்பா போட்ட டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன்.
காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுற வரைக்கும் வெந்துச்சுன்னா நல்லா சூப்பராக வெந்துருந்தா நல்லாயிருக்கும். காய் நல்லா வேகட்டும். வேகாமல் இருந்தால் காய் வேகலாமா அப்படிம்பாங்க. அதனால் அவங்க தாராளமாக வேகட்டும். நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுருண்டு வரட்டும். ஓகேவா? அவ்வளோதாங்க. சூப்பராக பீன்ஸ் மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இருந்த காயை போட்டு கொஞ்சம் சாம்பாருக்கு கொஞ்சம் காரமான ஒரு சைடிஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. டக்குன்னு யோசிக்கக்கூடாதுங்க. என்ன இருக்கோ அதை சைடிஷாகவும் ஏதோ ஒரு குழம்பையும் வச்சு சாப்பிட வேண்டியதான். என்ன பண்ணுறது? Beans carrot masala ready. கிள்ளி போட்ட சாம்பார், அப்பளமும் பொரிச்சிட்டாங்க. உரப்புத்துன தயிர், சாதம். ஓகேவா?